மழை பெய்யுதே,
பரவாயில்ல,
நீ நனைஞ்சிட்ட.
நனையட்டும். ஏன் அப்படி பாக்குறீங்க?
பார்க்க கூடாதா?
உங்க பார்வையை விட்டு எப்பவும் பிரியாம இருக்கணுங்கிறது தான் என் ஆசை.
திடீர்னு வைப்பர் நின்னு போயிடுச்சு. கார் ஓட்டுறதே கஷ்டமாச்சே. பாதை கூட தெரியல.
பாதை நல்லா தெரியுது. நீங்க காரை ஓட்டுங்க, நான் வழி சொல்றேன். எதுக்கு என் கைய பிடிச்சீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். இந்த பங்களாவை பாத்தியா? இந்த பங்களாவை இதுக்கு முன்னாடி நீ பாத்திருக்கிய?
எப்பவோ கனவுல பார்த்த ஞாபகம்.
நானும் தான் பார்த்திருக்கேன். ஆனா கனவுல இல்ல. என் கூட வா.
திரும்பி வரமாட்டேன்னு தோணுது. என்னை விட்டுடுங்க, என்னை விட்டுடுங்க.
பயப்படுவானே, நான் தான் உன் கூட இருக்கேனே, வா. ம்.
ஒரே இருட்டா இருக்கே.
இடது பக்கம் இருக்கிற மெழுகுவர்த்தியை பத்தவை.
கைய விடுங்க.
இன்னைக்கு எந்த சத்தத்தையும் காணுமே.
என்ன சத்தம்?
யாரோ அழுகிற சத்தம்.
இங்க யாராவது குடியிருக்காங்களா?
அது இப்ப தெரிஞ்சு போயிடும்.
எப்படி?
நீ என் கூட இருக்கல்ல, போ முன்னால. ம், நட.
எங்க?
மேல. ஏன் நின்னுட்ட?
இன்னும் எங்க போனோம்?
தெரியாது. நிறைஞ்ச ஒரு ராத்திரி என்ன ஒரு ஆள் இங்க அழைச்சிட்டு வந்தான். அப்ப இந்த படுக்கையில ஒரு அழகான பொண்ணு பிணமா கிடந்தா. அந்த பெண்ணுடைய முகமும் உன்னுடைய முகமும் ஒரே மாதிரியா இருக்கு. இத பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
நீயா அங்க மாயமா மறைஞ்சு போன, இப்ப எனக்கு முன்னாடி இங்க வந்து நிக்கிற. யார் நீ? உண்மையை சொல்லு, யார் நீ? யார் நீ?
ஆனந்த், என்னப்பா அது? அவளை என்ன கேக்குற?
என்ன கேட்காதீங்கம்மா, இவளை கேளுங்க, இந்த பிசாச கேளுங்க. ஆஸ்பத்திரியில, பாழஞ்ச பங்களாவில, சுடுகாட்டுல, இந்த வீட்டுல எல்லா இடத்துலயும் என்ன துரத்துக்கிட்டே வராமா இவன்.
இது என்ன அதிசயமா இருக்கே, இதெல்லாம் எப்படியப்பா நடக்கும்?
அம்மா, உங்களுக்கு தெரியாதம்மா, இவன் உங்க மருமக இல்ல, இவன் ஒரு மாயக்காரி. வாழ்வின் ஒளியவதான், சாவின் நிழலவதான். என்னுடைய சொரூபத்தை நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். இனிமே என்னை ஏமாத்த முடியாது.
ஆனந்த், ஆனந்த், என்ன இது? உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு?
இல்லம்மா இல்ல, நான் தெளிஞ்ச அறிவோடு தான் பேசுறேன். உங்களை என்னையும் மட்டும் இல்ல, இந்த உலகத்தையே பைத்தியமாடிக்கத்தான் இந்த ஜாலக்காரி வந்திருக்கா.
ஆனந்த்,
ஒண்ணு மட்டும் சொல்றேன், இதை நம்ப விடமா. ஆசைகள் நிறைவேறாம அலைஞ்சு திரியிற ஆவிகளுக்கு இங்க இடம் இல்லை.
நீ என்னப்பா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நான் நல்லா இருக்கேன்னு நீங்க ஆசைப்பட்டா இவளை விரட்டி அடிங்க, இந்த வீட்டை விட்டா விரட்டி அடிங்க. அம்மா, அவ போயாச்சா? இன்னும் இங்க இருக்காளா?
நாளை காலையில ரயில்ல போறா.
என்னங்க, நான் காலையில ஊருக்கு போறேன்.
அம்மா சொன்னாங்க.
இங்கிருந்து நானா விரும்பி போகல. நான் போன பிறகாவது உங்களுக்கு அமைதி கிடைக்குமேனு தான் இப்ப நான் போறேன்.
அதை இப்ப நான் எப்படி சொல்ல முடியும்?
ஆமா, வாழ்க்கையில ரொம்ப பேர் எதிர்காலத்தை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சிலர் மட்டும் பழைய நினைவிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
சந்தியா,
இந்த வீட்டுல மருமகளா காலடி எடுத்து வைக்கிறப்போ உங்க அன்பு மனைவிய ஆனந்த வாழ்க்கை நடத்துவேன்னு நினைச்சேன். அது நடக்கல. ஆனா இந்த குடும்பத்தின் கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக உங்க வெறுப்புக்கு பாத்திரமா இங்கிருந்து போறேன். என்னை பத்தி நினைவு உங்க மனசுல எப்போவாவது வந்தா இந்த அபலைய மன்னிச்சிருங்க. நான் போனதுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய வீட்டுல தன்னன் தனியா இருப்பீங்களே தான் கவலைப்படுறேன். ஆனா நான் இங்கிருந்து போனாலும் என் மனசும் ஆத்மாவும் உங்களையே சுத்திக்கிட்டு இருக்கும். நான் உங்களை தனியா விடவே மாட்டேன். நீங்க அழுறீங்களா?
இல்லையே.
அப்போ இந்த கண்ணீர்?
என் வேதனையில் உன் கண்ணிரண்டும் என்னோடு அழுவதேன் கண்ணா. உலகமே மாறி மாறி போகும்போது மயக்கமே கண்ணா. ஒருவரே வேறு பார்வை பார்க்கும்போது அழுவதேன் கண்ணா. நேற்று வந்தேன், இன்று வந்தேன் உன்னிடம், நாளை நான் வருவேன். ஒரே நாளில் இங்கும் அங்கும் உன் முகம் காண நான் வருவேன். உன் பாதையிலே உன் பார்வையிலே என் மேனி வலம் வேதனையில் உன் கண்ணிரண்டும் என்னோடு அழுவதேன் கண்ணா. துன்ப மழையில் நின்ற போது கண்களில் உன்னை நான் கண்டேன். அதே வழியில் அதே மழையில் என் வாழ்வை காண செல்கின்றேன். என் வேதனையில் உன் கண்ணிரண்டும் என்னோடு அழுவதே கண்ணா. ஒருவரே வேறு பார்வை பார்க்கும்போது அழுவதே கண்ணா. காலதேவன் வாசல் வழியே போகிறேன், இன்று நான் யாரோ. போகும் வழியில் அன்பு முகத்தை பார்க்கிறேன், நாளை நான் யாரோ. உன் மாளிகையில் என் நினைவிருந்தால் என் நெஞ்சை மன்னிப்பாய் கண்ணா. என் வேதனையில் உன் கண்ணிரண்டும் என்னோடு அழுவதே கண்ணா.
மாதவா, டேய் மாதவா,
யோ ஊர்க்கா, உங்க ஆளுங்கெல்லாம் ரொம்ப ஊர்க்கா சாப்பிடுவாங்களே, ஏன் என் மூஞ்சி எந்நேரம் பார்த்தாலும் அப்படி புளிச்சு போயிருக்கு?
அரே நீ மூஞ்சி விட நான் மூஞ்சி நல்லா இருக்கான்.
மாதவா, டேய் மாதவா, இங்க யாரையாவது பாத்தியா?
ஒருத்தர் வலிக்கல.
நீ யாரையாவது பாத்தியா?
அவனும் பார்க்கல, நானும் பார்க்கல, ரெண்டு பேருமே இங்க உடனே நாங்க அரை மணி நேரமா இதே இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிறோம், யாருமே வரலீங்க.
என்ன உளற? யாருமே வரலையா?
ஆமா, என்ன விஷயம் சார்?
ஒண்ணுமில்ல.
அரே என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லை.
நான் போனதுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய வீட்டுல தன்னன் தனியா இருப்பீங்களேன்னு தான் கவலைப்படுறேன். ஆனா நான் இங்கிருந்து போனாலும் என் மனசும் ஆத்மாவும் உங்களையே சுத்திக்கிட்டு இருக்கும். நான் உங்களை தனியா விடவே மாட்டேன்.